அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் இண்டூர் அருகே உள்ள தளவாய்ஹள்ளி ஊராட்சி ஓசஹள்ளி புதூர் கிராமத்தில் தான் இந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்குங்க. ஓசஹள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் தான் பிரபு. இவருக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவர் பெங்களூரில் கட்டிட மேஸ்திரியாக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் ராஜேஸ்வரி. இவங்களுக்கு முப்பது வயசு ஆகுது. இந்த தம்பதிக்கு பத்து வயசுல ஒரு மகனும் எட்டு வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. பிரபு வந்து கட்டிட வேலையில் ஈடுபடுவதால் அவர் அடிக்கடி பெங்களூருக்கு சென்று விடுவார். அது மட்டும் இல்லை, மாதத்திற்கு ஒரு முறை தான் ஊருக்கே வருவார். வந்தாலும் ஐந்து முதல் பத்து நாட்கள் தங்கிவிட்டு தான் போவார். அவர் பெங்களூர்லேயே தங்கியிருக்க சூழல் ஏற்பட்டதால் உள்ளூரில் ராஜேஸ்வரி குழந்தைகளோட தனியாக வசித்து வராங்க. ராஜேஸ்வரியுடைய அக்கா தான் முனியம்மா. அவருடைய கணவன் தான் அனுமந்தன். இவர் அந்த பகுதியில் கட்டிட கழிவுகளை விற்பனை செய்யக்கூடிய கான்ட்ராக்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. கடந்த எட்டு ஆண்டுகளாக இரு குடும்பங்களுமே ஒரே கிராமத்தில் அருகருகே வீடுகள் தான் வசித்து வராங்க. ராஜேஸ்வரியும் முனியம்மாளும் ஒன்றாக பிறந்த அக்கா தங்கச்சிங்க. அனுமந்தனும் பிரபுவும் வந்து உறவு முறையில் அண்ணன் தம்பி முறை தான். இவங்க ரெண்டு பேர வீடுமே பக்கத்திலே இருந்திருக்கு. பிரபு அடிக்கடி பெங்களூருக்கு சென்று அங்கு தங்கி விடுவதால் தனிமையில் இருந்த ராஜேஸ்வரிக்கு உடல் தேவையாக இருந்திருக்கு. அதனால் தன்னுடைய அக்காவின் கணவனான அனுமந்தனோட அவங்க நெருங்கி பழகியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த பழக்கமே தகாத உறவாக மாறியிருக்கு. அதன் பிறகு தன்னுடைய கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களில் தன்னுடைய அக்கா கணவனான அனுமந்தனோட அவங்க தன்னுடைய உடல் தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்காங்க. அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு அரசல் புரசலாக தெரிய வந்திருக்கு. இருப்பினும் யாருக்கும் தெரியாம அனுமந்தனும் ராஜேஸ்வரியும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. பிரபு வந்து ஊரில் இல்லாத நேரத்தில் அனுமந்தனும் ராஜேஸ்வரியும் உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக கொண்டு வந்திருக்காங்க. இதற்கிடையில பெங்களூர்ல தங்கி வேலை செய்து வரும் பிரபு ஊருக்கு வருவதற்கு திட்டமிட்டிருந்தார். இது அனுமந்தனுக்கு தெரிய வந்திருக்கு. அனுமந்தன் எதேச்சையாக பிரபுக்கு ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு விஷயமாக பேசியிருக்காரு. அப்பதான் பிரபு வந்து அனுமந்தன் கிட்ட, நான் இன்னும் ஒரு ஒரு நாளில் ஊருக்கு வர போறேன்னு, நம்ம வந்து நேரில் வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ விஷயத்த சொல்லியிருக்காரு. இது அனுமந்தனுக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கு. காரணம், அவர் ஊருக்கு வந்துட்டாருன்னா ராஜேஸ்வரியோட உல்லாசமாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவரும் வருத்தப்பட்டிருக்காரு. இதனால பிரபு ஊருக்கு வரதுக்கு முன்னாடியே ரா அனுமந்தன் அனுமந்தன் வந்து ராஜேஸ்வரி கூட உல்லாசம் அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. இதனால அனுமந்தன் உடனடியாக ராஜேஸ்வரியை செல்போனில் தொடர்பு கொண்டிருக்காரு. பிரபு வந்து உன் கணவன் வந்து ஊருக்கு வரான், அவன் வந்தால் ஒரு பத்து நாள் இருப்பான், இல்லை அஞ்சு நாளாவது இருப்பான், அது வரைக்கும் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது, நம்மளால் உல்லாசமாக இருக்க முடியாது, நான் இப்போ உன்னை உடனே பார்க்கணும், நான் இந்த இடத்துல இருக்கேன், நீ வா அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு. இருவரும் நம்ம தனிமையில் உல்லாசமாக இருக்கலாம், உன் கணவன் வரத்துக்குள்ளே கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அதுக்கு ராஜேஸ்வரி, இல்லை என்னால் வர முடியாது, எனக்கு வந்து இப்போ ஸ்கூலுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, பிள்ளைகளுக்கு வந்து நான் கல்வி கட்டணம் கட்ட வேண்டியிருக்கு, நீ என்னை பகலே உல்லாசத்துக்கு அழைச்சா நான் எப்படி வருவேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சம்பவத்தன்று.
இது அப்போது அனுமந்தன் ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் வந்துட்டு போயேன், உன் புருஷன் வந்தால் பத்து நாளாக நம்மளால் சந்திக்க முடியாது, என்ன எனக்கு நீ கண்டிப்பாக நீ வேணும், பத்து நாளாக என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, நீ அதனால் நீ வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் இப்படி நீ பகலே கூப்பிட்டா எப்படி, ஆ சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல எனக்கு ஸ்கூலில் வேலை இருக்குது, நான் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நான் அங்கே வருவேன், இல்லைனா ஏன் இந்த வேலையை முடிக்கலன்னு என் புருஷன் கேட்பான், அவனுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது, அதனால் நான் முதல்ல போயிட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறமா அவனை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நீ சீக்கிரமாக போயிட்டு என்னை பார்க்கவா அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. உடனே ராஜேஸ்வரியும் தன்னுடைய ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு நேராக பள்ளிக்கு போய் கல்வி கட்டணத்தையும் செலுத்தியிருக்காங்க. அதன் பிறகு அனுமந்தன் கூறிய அந்த பகுதிக்கு போயிருக்காங்க. கல்லு கொள்ளை மே கல்லு கொள்ளை மேடு என்ற இடத்துக்கு தான் ராஜேஸ்வரியை அவர் அழைச்சிருக்காரு. அங்கு வைத்து அனுமந்தன் ராஜேஸ்வரியை உல்லாசத்துக்கு அழைச்சிருக்காரு. அப்போ நான் வந்து ராஜேஷ் சொல்லியிருக்காங்க, இல்லை நான் ஏற்கனவே ஸ்கூலுக்கு போயிட்டு வர வர லேட் ஆயிடுச்சு, இப்போ எனக்கு வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் இன்னைக்கு வேண்டாம், நம்ம வந்து இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உல்லாசத்துக்கு மறுத்திருக்காங்க. அப்போ அனுமந்தன் சொல்லியிருக்காரு, இன்னொரு நாள் பார்த்துக்கலாமா, நாளைக்கே உன் புருஷன் வந்துடுவான், அப்போ நம்மளால் பார்க்க முடியாது, இனி பத்து நாளுக்கு அப்புறம் தான் உன்னை நான் பார்க்க முடியும், அதனால் வந்தது தான் வந்துட்டேன், கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அது அவரு அழைச்சிருக்காரு. அப்போ ராஜேஸ்வரி சொல்லியிருக்காங்க, இல்லை வேண்டாம், பகலில் வேண்டாம், நம்ம வீட்டில் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம், இது ஏற்கனவே நம்ம மேலே பல பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது, ஊருக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, இருந்தாலும் அது உறுதியாக தெரியாததால் நம்ம ஏதோ நடந்து நமக்குள்ளே உறவு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, நம்ம இந்த மாதிரி பகல்லே நம்ம பண்ணிட்டோம்னா யாராவது பாத்திர போகிறாங்க, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இனி நம்ம வந்து பழகுவதையும் குறைச்சிக்கலாம், என் பிள்ளைங்களும் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, நம்ம விஷயம் அவங்க காதுக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் இருவருக்கும் இடையே அந்த பகுதியில் தகராறும் ஏற்பட்டிருக்கு. அப்போது அனுமந்தன் கோபத்தில் ஓங்கி ராஜேஸ்வரியை அடிச்சிருக்காரு. இதனால் கோபம் கொண்ட ராஜேஸ்வரியும் பதிலுக்கு அனுமந்தனுடைய சட்டையை பிடிச்சு இழுத்திருக்காங்க. இதில் அவருடைய சட்டையும் வந்து கிழிஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து ஆத்திரம் தலைக்கேறிய நிலையில உல்லாசத்துக்கு நீ அழைச்சா நீ வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அனுமந்தன் ராஜேஸ்வரியை கண்மூடித்தனமாக கல்லால் வந்து தாக்கியிருக்காரு. இதில் அவங்க மயங்கியிருக்காங்க. மயங்கிய நிலையில் இருந்த ராஜேஸ்வரியை அருகில் இருந்த ஒரு குழியில தள்ளி கட்டிட தாங்க வைத்திருந்த அந்த கட்டிட கழிவுகளெல்லாம் கொண்டு வந்து அந்த குழியில போட்டு மூடியிருக்காரு. அனுமந்தன் தாக்கியதில் ஏற்கனவே மயங்கிய நிலையில் இருந்த ராஜேஸ்வரி குழிக்குள்ள பரிதாபமாகவே துடி துடித்து இறந்து போயிருக்காங்க. அந்த கிரிக்கெட் போட்டி அந்த பகுதியில் வந்து கிரிக்கெட் போட்டி நடத்துவதற்காக மேடு பள்ளமாக இருந்த காலி இடத்துல மண்ணை கொ மண்ணை கொட்டி சமன்படுத்தும் பணியில் ஈடுபட்டு இருந்த போது தான் பிரபு வீட்டுக்கு வரதை அறிந்த அனுமந்தன் அந்த பகுதிக்கு ராஜேஸ்வரியை வரவழைத்து உல்லாசமாக இருக்கலான்னு வர வச்சிருக்காரு. ஆனால் அங்கு வந்த ராஜேஸ்வரி, நான் என்னோட உன்னோட உல்லாசமாக இருக்க மாட்டேன், நம்ம உல்லாசமாக இருக்கிறத தவிர்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னதால் ரெண்டு பேருக்கும் உள்ள கைகலப்பு ஏற்பட்டு தகராறாக மாறி இந்த சம்பவம் இந்த கொலை சம்பவம் வந்து நடந்திருக்கு.
சுற்றிலும் யாரும் இல்லாத நிலையில அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ராஜேஸ்வரியை புதைச்சிருக்காரு ராஜேஸ்வரி புதைச்சிருக்காரு அனுமந்தன். பின்னர் எதுவுமே தெரியாதது போல ராஜேஸ்வரியை மோட்டார் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் அவருடைய வீட்டு வாசலை விட்டுட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு கிழிந்த ஃபே கிழிந்த சட்டையெல்லாம் மாற்றிட்டு வேற ஒரு சட்டையை மாற்றிட்டு எதுவுமே தெரியாத போல இருந்திருக்காரு. அனுமந்தனுக்கும் ராஜேஸ்வரிக்கும் இடையே இந்த ஏற்பட்ட மோதல்ல அந்த பகுதியில் தூரமாக இருந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவங்க இதெல்லாம் பார்த்துருக்காங்க. அதன் பிறகுதான் அவங்க இது பற்றி அக்கம் பக்கத்தார்களிடம் தெரிவிச்சிருக்காங்க. நேற்று மதியம் இரண்டு மணி அளவில் இந்த சம்பவம் நடைபெற்ற நிலையில் மூன்று மணி அளவில் இந்த தகவல் வந்து போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக இன்ஸ்பெக்டரான தமிழரசி, சப் இன்ஸ்பெக்டரான பிரகாஷ் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று புதைக்கப்பட்டிருந்த ராஜேஸ்வரியுடைய உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. கள்ளக்காதல் விவகாரத்தில் கொழுந்தியால கொடூரமாக கொலை செய்த அனுமந்தனையும் போலீசார் அதிரடியாக வலைவீசி கைது பண்ணிட்டாங்க. கைதான அனுமந்தனும் போலீசார்கிட்ட பரபரப்பான வாக்குமூலமும் கொடுத்திருக்காரு. சம்பவத்தன்று நான் ராஜேஸ்வரியை உல்லாசத்துக்கு அழைத்தேன். ஆனால் இந்த மாதிரி வெளியிடத்துல உல்லாசமாக இருந்தால் யாராவது பார்த்துட்டாங்கன்னா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு என் புருஷன் காதுக்கும் போயிடும். அதனால் நான் இப்போ இங்கே உல்லாசமாக இருக்க மாட்டேன்னு சொல்லி மறுத்தாங்க. அவங்க என்னோட உல்லாசமாக இருக்க முடியாதுன்னு சொன்னால தான் எனக்கு கோபம் ஆத்திரம் அதிகமாச்சு. இன்னும் ப ரெண்டு நாள் கொஞ்ச நாள் அவன் புருஷன் வந்துட்டான்னா பத்து நாளாக ராஜேஸ்வரி சந்திக்க முடியாது. அதனால் நான் மறுபடியும் அவளை வலுக்கட்டாயமாக உல்லாசத்துக்கு அழைத்தேன். ஆனால் அவள் முடியாது அப்படின்னு சொன்னதால் எனக்கு கோபம் தலைக்கேறி நான் இந்த மாதிரி ஆத்திரத்தில் அவளை அழிச்சிட்டேன். ஆனால் அவள் மயங்கியதை அவள் செத்து போயிட்டா அப்படின்னு நினச்சி நான் வந்து அவளை மண்ணை போட்டு மூடி நான் எஸ்கேப் ஆகிட்டேன். நான் மாட்ட மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் நான் இப்போ மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரும் போலீஸார்கிட்ட சொல்லியிருக்காரு. ராஜேஸ்வரி புதைக்கப்பட்ட குழியை மூடிய ஜேசிபி டிரைவரிடமும் விசாரணை வந்து தற்போது நடத்தப்பட்டு வருது. இந்த கொலையில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தால் அவரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் ஈடுபட்டு வராங்க. ராஜேஸ்வரியின் கணவனான பிரபுவும் கொலையாளியான அனுமந்தனும் உறவினர் என்பதால இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற சூழலில் கள்ளக்காதல் விவகாரத்தில் ராஜேஸ்வரியை அனுமந்தன் கொலை செய்துள்ள சம்பவம் தருமபுரி மழை சுற்றுவட்டார பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தகாத உறவால் ஏற்பட்ட இந்த கொலை சம்பவத்தால் ராஜேஸ்வரிய குடும்பத்தினரும் நிலை குலைந்து போயிருக்காங்க. எப்போதுமே கள்ளக்காதல் விவகாரம் கடைசியில் கொலையில தான் முடியும் என்பது மீண்டும் ஒரு முறை ராஜேஸ்வரி அனுமந்தனின் கள்ளக்காதல் விவகாரம் உறுதிப்படுத்தியிருக்கு.